போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே அப்படிதான் சொல்லுவாங்க ஆமா இவங்க ரெண்டு பேர் யாரும் சொல்லவே இல்லையே இது ராஜு இது வேலு ரெண்டு கை இல்லாம ஒரு மனிதன் எப்படி வாழ முடியாது அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இல்லாம என்னாலயும் வாழ முடியாது ரெண்டு கை இல்லாம ஒருத்தனால வாழ முடியும் ஆனா இதில் என்ன வாழ இருக்க அது எனக்கு நிறைய இருக்கு அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே எதை வச்சு சொல்றீங்க அது இருந்திருந்தா இவங்க ரெண்டு பேர் இல்லாம என்னால வாழ முடியாதுங்கிற வார்த்தையே உங்க வாயிலிருந்து வந்திருக்காரு இது முதல் சந்தி போக போக எங்களை பத்தி புரிஞ்சுக்கோங்க என்ன எதுக்காக சந்திக்கணும் சொல்லு இந்த ஊருக்கு எந்த போலீஸ் அதிகாரி வந்தாலும் அவங்க தேவைகளை பூர்த்தி பண்றது என் வழக்கம் அதுக்கு பதிலா அவங்க தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணணும் அப்படிதானே மன்னிக்கல் இன்ஸ்பெக்டர் என் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஊர் ஜனங்க என் வீட்டு கதவை தாட்டி தான் தருவாங்களே தவிர எவன் வீட்டு கதவையும் நான் தட்ட மாட்டேன் அப்போ என்கிட்ட என்ன எதிர்பார்க்கு உங்க மனப்பூர்வமான நட்பை கொடுத்தா போதும் அது என்கிட்ட நிறைய இருக்கு என்ன கொடுக்க நினைச்சீங்களோ அது சீக்கிரம் கொடுத்து இன்ஸ்பெக்டர் நீங்க ரொம்ப புத்திசாலி சார் சொல்லுங்கயா இந்த பைல படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார் பைல படிச்சு பார்த்து

என்ன நல்ல நாள் நம்ம காளியம்மன் கோயிலுக்கு இன்னைக்குதான் கூழ் ஊத்தி கடாபலி கொடுப்பாங்க போய் கையெழுத்து போட சொல்றீங்களா வேற நாள் வச்சுக்குவோம் சரி நாளைக்கு வச்சுக்க இங்க கிழமை அதாவது சோமவாரம் பொம்பளைங்க தலைக்கு ஊத்திக்கிட்டு மஞ்சளா முகத்தை நிறைய பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க நீங்க போடுங்க கையெழுத்து ரொம்ப நல்ல நாளைக்கு பொம்பளையே இருப்பிய பொம்பளைக்கு என்ன எனக்கு ஒரு சென்டிமெண்ட் சார் ஆசை ஆசை இல்ல எல்லா சகோதரி மாதிரி என்ன நீங்க ஏற்கனவே சொல்லுவீங்க அவர் ஒரு பெரிய இன்ஸ்பெக்டர் சொல்லுவா என்னையா அல்பதனமா பேன அவர் கேட்கிறேன் கொடுத்துருங்க சார் நம்ம வேற வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் சுகே சார் அந்த கையெழுத்து போட வேண்டிய பயில அறிவு இருக்கு சார் தூக்கு தூக்கிட்ட சார் போடு போட்ட சார் பிரி பிரிச்சு மாதிரியா இருக்கு சார் இருக்கு இருக்கு

ஒரு பொண்ணை தடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றேன். அத காரு வாங்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு அந்த துப்பாக்கி. இந்த அந்த

எல்லாம் இதுக்குத்தான் நம்ம வணக்கம் இன்ஸ்பெக்டர் அந்த பொண்ணுங்க எந்த பொண்ணு இன்னைக்கு கடத்திட்டு வந்தீங்களே அந்த பொண்ணை தான் சொல்ல உங்களுக்கு பொண்ணு வேணும்னு நம்ம துரகட்ட சொல்லி இருந்தா நல்ல பொண்ணா பார்த்து அனுப்பி இருப்பார் அந்த பண்ணியார் பண்ணிக்கிற புத்தி எனக்கு இல்லடா சொல்லு அந்த பொண்ணுங்க அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு சொ சொல்ல அந்த பொண்ணே இந்த தீப்பா சாராயம் காலி இந்த இடத்தை காலி பண்ணிடு இல்ல Boom! Mm. <laughs> ཚཚཚ ཚཚ ཚཚར ཚཚན வேலு வாழ்க்கையிலே முத முறையா தப்பா ஆடிட்டடா அதானே எனக்கும் புரியல ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் நான் கொண்டு போனதை தானே அந்த பொண்ண கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன் இதெல்லாம் எனக்கு தேவையில்ல அந்த பொண்ணு அனுப்ப பொண்ண யார் சொன்னது யார் சொன்னாங்க உன் கை கால வெளிய கேடு ஏண்டா எங்களுக்கு எதுவுமே சொன்னோம் எனக்கு தெரியும் அந்த பொண்ணு உன்கிட்டதான் இருக்கான் அந்த பொண்ணு மேலே உன் வேலை பட்டிருந்தா வேலை வெட்டுவ கை பட்டிருந்தா கையை வெட்டுவ அவ கலங்கப்பட்டிருந்தா உன் கழுத்தையே வெட்டுவேன் ஜாக்கிரத் எழுது இந்த நாள் வைக்கிற வேலையெல்லாம் நம்மகிட்ட வேண்டாம் நாட்டாம இன்னைக்கு சூரியாஸ்தமத்துக்குள்ள அம்மன் கோயில வாசல்ல அந்த பொண்ணை கொண்டு வந்து ஒப்படைச்சிடு இல்லை உயிரிழக்க தயாரா நீ அங்கேயும் வந்து சேர்ந்துடு ஓகே எடுக்க போற முடிவு புத்திசாலித்தனமாக சீட்ட திருப்புங்க நான் பாத்துக்கிறேன் தம்பி ஐசல மூத்தவ நான் சொல்றேன் கேளப்பா அந்த படுவாவி நாகப்ப யாருக்குமே அடங்க மாட்டா அவனோட மோதி ஆபத்தை உண்டு பண்ணிக்காதே கையெடுத்து கும்பிடுற போயிடப்பா போயிடப்பா உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி ஒரு என்ன நடக்க போதுன்னு பாருங்க

மாவூர் இன்ஸ்பெக்டர் யார் தெரியுமா? வேற யாரும் இல்லமா. சாச்சாத அந்த கிசபவ வந்தா நரகசூரனை அழிச்சு நர்மசஞ்ச மாதிரி நாகப்பன் அழிச்சு இட்ட வந்திருக்காரு. நமக்கெல்லாம் இன்னைக்கு தான்மா தீபாவளி.